ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழால் இணைந்த அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மத்திய அரசு வீடு கட்டும் திட்டத்தில் இணைவது எப்படி, ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் மானியம் பெறுவது எப்படி, அப்படி அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தில் இணைவது எப்படி, அதை பற்றி இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நிறைய நண்பர்கள் வந்து இதை பற்றி கேட்டிருந்தீங்க. இதுக்கு ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி ரீசெண்டாக ஒரு வீடியோஸ் வந்து போட்டிருந்தேன். அதாவது இந்த பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா அந்த திட்டத்தில் வந்து போன வருஷம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மானியமாக கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரக்கூடிய இந்த கா வருட வருடத்திலிருந்து ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் வந்து மானியம் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. இது வந்து எப்படி அப்ளை பண்ணி வாங்குறதுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். அப்ளை பண்ணுற ப்ரொசீஜர் எல்லாமே அந்த வீடியோவில் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ பார்த்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். அந்த அந்த வீடியோக்கான லிங்க்குமே இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற அந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம அந்த பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தை பற்றி நம்ம வந்து ஷார்ட்டாக பார்க்கலாம் வாங்க. ரூபாய் ரெண்டு புள்ளி அறுபத்தி ஏழு லட்சம் வரை அரசு மானியம் பெற்று புதிய வீடு கட்ட விண்ணப்பிப்பது எப்படி அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த திட்டத்தினுடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டம் என்றால் வீட்டு வசதி திட்டம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு மத்திய அரசால் தொடங்கப்பட்டது. அதாவது நம்மளுடைய பிரதான் மந்திரி மோடி அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இந்தியாவில் வந்து லான்ச் பண்ணாங்க. எதுக்காக இந்த திட்டம் வந்து கொண்டு வந்தாங்க இந்தியாவில் அப்படின்னா, அனைவருக்கும் வீடு திட்டம், அதாவது குடிசை இல்லாத வீடாக வந்து நம்மளுடைய மாநிலமாக வந்து உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த திட்டத்தினுடைய நோக்கமே. அதான் பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டம். மலிவு விலையில் வீடு கட்டி தருவதை நோக்கமாக கொண்டு இத்திட்டம் வந்து உருவாக்கப்பட்டது. பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா என்பது இந்திய அரசாங்கத்தால் பொதுமக்கள் அனைவரும் தரமான வீடு வீடுகளை வாங்குவதே இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கமாகும் அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிப்பது எப்படி, நான் இந்த வீடியோலையும் எப்படி விண்ணப்பிக்கணுங்கிற ஷார்ட்டாக சொல்லிடுறேன். உங்களுக்கு மேலும் மோர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும், எப்படி பண்ணணும், டெமோ வீடியோ வேணும்னா அந்த லிங்க் வந்து ஆல்ரெடி நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் வீடியோ கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதாவது இந்த வெப்சைட்குள்ளே போய்க்கோங்க. இந்த வெப்சைட்கான லிங்க்குமே நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன். இந்த வெப்சைட்டில் போயிட்டு இந்த இடத்துல சிட்டிசன் அசஸ்மெண்ட் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் போயிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய ஆதார், அதாவது குடும்ப உறுப்பினருடைய ஆதார் கார்டு கண்டிப்பாக தேவைப்படும். அவங்களுடைய ஆதார் டீட்டெயில்ஸு, உங்களுடைய வருமானம் எவ்வளோ, வங்கி பே பேங்க் பாஸ்புக் இது எல்லாமே தேவைப்படும். அதாவது குடியிருப்பு சான்று, முகவரி சான்று இது எல்லாமே தேவைப்படும். என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வேணும்னு சொல்லிட்டு அந்த அந்த வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். நீங்கள் அதை ஒன்ஸ் பார்த்து முடிச்சிட்டிங்கனாலே எப்படி அப்ளை பண்ணுறது ப்ரொசீஜர் எல்லாமே அதில் சொல்லியிருப்பேன், அதை வந்து பார்த்துக்கோங்க. எல்லாமே நீங்கள் வந்து கொடுத்து முடிச்சுட்டு நீங்கள் வந்து அந்த சப்மிட் பண்ணிங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்மிட் ஆயிரும். ஒன்ஸ் அவங்க வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு மோர் தென் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. எங்கே வரணும், எந்த மாதிரி நீங்கள் வந்து ஆஃபீஸ் போய் இது பண்ணணும் அப்படிங்கிறத அவங்க வந்து உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. அது மூலிமா நீங்கள் வந்து ட்ராக் பண்ணியும் பார்த்துக்கலாம். அந்த அதே வெப்சைட்ல வந்து பார்த்தீங்கன்னா ட்ராக் your assessment ஸ்டேட்டஸ்ன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கவர்மெண்ட்லேருந்து அப்ரூவல் கொடுத்துட்டாங்களா, ரிஜெக்ட் கொடுத்துட்டாங்களாங்கிறதையும் நீங்கள் வந்து இந்த இடத்துல செக் பண்ணி பார்த்துக்க முடியும். அதுவுமே இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ஒன்ஸு நீங்கள் வந்து கரெக்டான இன்ஃபர்மேஷனை மட்டும் வந்து அப்ளை அப்ளை பண்ணுங்கள். ஃபேக்கான இன்ஃபர்மேஷன் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ ஒன்ஸு கரெக்டான இன்ஃபர்மேஷனை கொடுத்து அப்ளை பண்ணிங்கன்னா உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிக்ஸ் மந்த்துக்குள்ளே உங்களுக்கு அப்ரூவல் கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இந்த இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான டேட் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஒன் ஃபஸ்ட் வரைக்கும் உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணாதவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வீடு திட்டத்தில் வந்து எல்லாருமே ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கப்பட்டது. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ நீங்கள் மட்டும் பார்க்குறது இல்லாமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கும் ஷேர் பண்ணி இதையும் பார்க்க வைங்க. அவங்களும் இந்த திட்டத்தில் வந்து இணைஞ்சு பயன்பெறணுங்கிறதுக்காக எங்களுடைய சார்பாக வந்து பார்த்திங்கன்னா வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ டவுட் ஏதாவது இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கிற அந்த கமெண்ட் செக்ஷன் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ரிப்ளை வரும். இது போல புத்தம் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.